உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, அதுவும் பழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னம்பிள்ளை போடுறது பற்றி தான். போடுறது ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால் அது மாதிரி ஆடி மாதம் போடுறது எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்கும். இந்த வெட்டுறது பாருங்கள், இது வந்து 2க்கு 1.5, அதாவது 2 அடி அகலம் 1.5 அடி ஆழம் குழி. இது ஜேசிபி வச்சு வெட்டினா என்ன அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஜேசிபி வச்சு வெட்டுறது பெரிய சின்ன பக்கெட்டில் வெட்டினாலும் குழி ரொம்ப பெருசாக போயிடும். அது வந்து மெஜர்மெண்ட்டு கரெக்டாக இருக்காது. அதனால் மேனுவலாக வெட்டி போடுறது தான் பெஸ்ட்டு. ஆளுங்களை வச்சு வெட்டி இந்த மாதிரி சென்டரில் வந்து நம்ம அதாவது ஃபஸ்ட்டே வந்து மார்க் பண்ணி நீங்கள் அளந்துடணும். அதாவது ஒரு ஏக்கருக்கு 75 தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த கணக்கில் 10 நேர் நேராக நம்ம அளந்து மார்க் பண்ணிட்டோம்னா பத்தி கம்பு பிடிச்சி கரெக்டாக நீங்கள் அதை சனி மூலைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மூலையிலேருந்து ஆரம்பித்து செஞ்சோம்னா எந்த பக்கம் நீங்கள் தென்னம்பிள்ளையை பார்த்தீங்கனாலும் நேர் வரிசையில் வரும். அப்போ தான் அது 25 அடிக்கு ஒன்று நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வரிசையில் போய் நின்று பார்த்தாலும் அந்த வரிசை நேராக இருக்கும். அந்த எடுக்கிற மண்ணை நல்லா கவனித்து பாருங்கள். எடுக்கிற அந்த செம்மண்ணை வந்து அப்படியே உதறி விட்டாச்சு. வயலில் மேலே இருக்குது பாருங்கள் உரம் மண், அதை எடுத்து உள்ள குழிக்குள்ளே போட்டாச்சு. அப்போ தான் தென்னம்பிள்ளை நல்லா பக்காவாக வரும். அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். ஜேசிபி வச்சு நம்ம வெட்டும்போது அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் நம்ம டிஎன்டி நெட்டை குட்டை தான் பெஸ்ட்டு. அதுதான் கரெக்டாக நீங்கள் 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷத்துலேருந்து பாலை வந்து காய்ப்புக்கு வந்துடும். இது கேரண்டியாக நம்ம ஒழுங்காக பராமரிச்சோன்னா போதும். 3 வருஷம் வரைக்கும் நம்ம கடல உளுந்து எதுனா வேணாலும் சாகுபடி பண்ணலாம். டிஎன்டி பட்டுக்கோட்டையில் பண்ணையில் வாங்கணும். வேப்பங்குளத்து பண்ணையில் நெட்டை மட்டும்தான் இருக்குது இப்போது. குட்டை தென்னம்பிள்ளை இன்னும் டிஎன்டி நெட்டை குட்டை வந்து இன்னொரு 6 மாதம் ஆகும். இப்போ தான் பதியம் போட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் பட்டுக்கோட்டையில் வாங்கியாந்தான் அவங்க போட்டிருக்காங்க. இதில் வந்து மறுபடி நம்ம மார்க் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த பத்தி கம்பு இப்போ பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பத்தி கம்பை பிடிச்சிக்கிட்டு நேர் பார்க்கணும். இந்த தென்னம்பிள்ளை எடுத்து வச்சுட்டு வேரெல்லாம் அறுத்துட்டு, வேர் நிறையா இருக்கும், வேரை அறுத்துட்டு அதுக்கப்புறம் 2 பேர் நேர் பார்த்து அதுக்கப்புறம் நல்லா போட்டுற வேண்டியதுதான். இந்த போடுறது குழியில் போடுறது என்னென்னா வேப்ப புண்ணாக்கு, அந்த இது குருணை மருந்து, இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம போட்டோம்னா ஓரளவு இந்த வேர்க்கரையான் போக்குவரத்து இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி போட்டோம்னா போதும். இது 6 மாதம் தென்னம்பிள்ளை தான், சூப்பரான தென்னம்பிள்ளை. உங்களுக்கு தென்னம்பிள்ளை வேணுங்கிறவங்களும் நீங்கள் பட்டுக்கோட்டையில் வாங்கலாம். டெல்டா மாவட்டமாக தான் நீங்கள் பட்டுக்கோட்டையில் வாங்கிக்கலாம். 125 ரூபா தென்னம்பிள்ளை. இந்த மாதிரி தென்னம்பிள்ளை போடுறவங்க இப்போ போட்டிங்கன்னா அடுத்தது ஆவணி, புரட்டாசி, இப்போ 2-3 மாதத்துல வந்து உங்களுக்கு வேர் இறங்கிரும். ஐப்பசி கார்த்திகையில் மழை பெஞ்சாலும் அதை பற்றி கவலை இல்லை. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி தென்னம்பிள்ளை போடுற நீங்கள் ஃபஸ்ட்டு மேனுவலாக குழியாக வெட்டுங்க, மார்க் பண்ணுங்கள், அதான் முக்கியம். அடுத்தது பத்திரிக்கை வச்சு நேர் நேராக போட்டுருங்க.
இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம நீங்கள் கடல போடுறதுனா கூட போடலாம், இல்லை சணப்பு தக்கப்பூண்டு கூட விரைச்சி கூட நம்ம அடுத்த மாதத்தில் உழுதுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 வருஷம் நம்ம சாகுபடி பண்ணோம்னா 4வது வருஷத்துலேருந்து கண்டிப்பாக பழம் வந்து காய்ப்புக்கு வந்துடும். இப்போ நல்லா வயலெல்லாம் முடிச்சு நம்ம தென்னம்பிள்ளை போடுறதுக்கு காரணம் சுத்தமான ஆள் டிமாண்டு தான். எந்த சாகுபடியுமே பண்ண முடியல. 100 நாள் வேலையினால உங்களுக்கு சம்பளம் ஏறிப்பிட்டு 100 நாள் வேலையை விவசாயத்துக்கு பயன்படுத்தினா தான் நம்ம விவசாயிகளை காப்பாற்ற முடியுங்கிறத நாங்கள் பல தடவை சொல்லிகிட்டு இருக்கோம். ஆள் டிமாண்டெல்லாம் இது ஆத்தண்ணி வருது, மழை பெய்யுது, இருந்தாலும் விவசாயம் பண்ண முடியல. அதான் முக்கியமான காரணம். அதை வந்து கவர்மெண்ட்லேருந்து பார்த்து அதாவது 100 நாள் வேலை திட்டத்தை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினா தான் மிச்சம் இருக்க விவசாய நிலத்தையாவது காப்பாற்றலாம். இல்லைன்னா ஏற்கனவே வந்து அரிசி விலை வந்து கடுமையான விலை விற்கிது. வெளிநாட்டிலலாம் அரிசியே தட்டுப்பாடாயிட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. விவசாய நிலங்கள் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுக்கு காரணமே முக்கியமாக ஆள் டிமாண்டு தான். இதை வந்து அரசாங்கம் கவனத்தில் கொண்டு விவசாயத்தை காப்பாற்றணும்னு நினச்சோம்னா 100 நாள் வேலையை விவசாயத்துக்கு பயன்படுத்தணும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.